அமெரிக்க அதிபர் போட்டியில் இருந்து விலகிய ஜோ பைடன், கமலா ஹாரிசுக்கு வாய்ப்பு. அமெரிக்க அதிபர் தேர்தல் வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ளது. ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் ஜோ பைடன் மீண்டும் போட்டியில் களமிறங்கினார். அவரை எதிர்த்து குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்டு ட்ரம்ப் களமிறங்கியுள்ளார். இந்த நிலையில் எண்பத்தி ஓரு வயதான ஜோ பைடன் அண்மை காலமாக புத்தி தடுமாற்ற பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ளார். பொது இடங்களில் சுய நினைவு இழந்து பேசி வருகிறார். இதனால் டொனால்டு ட்ரம்புக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமானது. இது ஆளும் ஜனநாயக கட்சியினரை வருத்தத்தில் ஆழ்த்தியது. இதனையடுத்து அதிபர் பதவிக்கான போட்டியிலிருந்து ஜோ பைடன் விலக வேண்டும் என சொந்த கட்சியிலிருந்தே குரல்கள் எழுந்தன. இந்த சூழலில்தான் அதிபர் வேட்பாளர் போட்டியிலிருந்து விலகுவதாக ஜோ பைடன் அதிரடியாக அறிவித்துள்ளார். எஞ்சிய காலம் தான் அதிபராக தொடர்வதாகவும் அடுத்த தேர்தலில் தன் சார்பாக துணை அதிபராக உள்ள கமலா ஹாரிஸை முன்மொழிவதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்கு ஜனநாயக கட்சியினர் முழு ஆதரவு கொடுத்து ட்ரம்பை வீழ்த்த வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளனர். இதனை வரவேற்றுள்ள கமலா ஹாரிஸ், ஒருமுறை அதிபராக பதவியில் இருந்தாலும் இரண்டு முறை அதிபர் பதவிகளை வகித்தவர் செய்த பணியை விட கூடுதலாக ஜோ பைடன் செய்து காட்டியுள்ளதாக பாராட்டு தெரிவித்தார். கமலா ஹாரிஸ் அதிபர் தேர்தலில் வென்றால் முதல் ஆசிய ஆப்பிரிக்க வம்சாவளி பெண் அதிபர் என்ற பெருமையை அடைவார் என்பது குறிப்பிடத்தக்கது.